ஸ்ரீல பிரபுபாதா சொல்றாரு, பெரும்பாலும் மக்கள் வந்து நாஸ்திகர்களாக தான் இருக்காங்க, கடவுள் மேல நம்பிக்கை இல்லாம இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட மக்களை விட்டுருங்க. யார் ஒருத்தர் நாஸ்திகம் பேசிட்டு இருக்கானோ அவங்க விட்டுருங்க. நிறைய பேர் ஆஸ்திகர்களா இருக்காங்க, கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களா இருக்காங்க. நிறைய குழந்தைகளை பார்க்க, நம்ம குழந்தை குழந்தையில இருந்தே கொண்டு வந்துடலாமே, பெரியவங்களை விடுங்க, குழந்தைகள்ல இருந்தே நிறைய பேர் கடவுள் மேல் நம்பிக்கை இருக்கக்கூடிய குழந்தைகளா இருக்காங்க. என்ன பண்ணணும்னா இப்ப இருந்தே அந்த குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை மனசுல விதைக்க ஆரம்பிச்சு விதைச்சிட்டோம் அப்படின்னா அவங்க பக்தியை விட்டு போகவே மாட்டாங்க. அவங்க எப்ப போன எங்க போனாலும் அவங்க மறுபடியும் பக்திக்கு வந்துடுவாங்க. நம்ம என்ன பண்ணோம், இந்த மாதிரி இன்னசென்ட் பீப்புள் நிறைய பேர் இருக்காங்க, பக்திக்காக ஏங்கக்கூடிய நிறைய ஆத்மாக்கள் இருக்கு. நல்ல நல்ல ஆத்மாக்கள் இந்த பிரபுபாதா சொல்றார். சிறந்த ஆத்மாக்கள், நல்ல ஆத்மாக்கள் சொல்லி சொல்றார். நல்ல ஆத்மாக்கள் யாரு? யாரோ கொஞ்சம் நல்ல சம்ஸ்காரம் இருக்கும், யார் உனக்கு நல்ல வாசனைகள் இருக்கோ, யார் உனக்கு நல்ல இதயம் கொடுங்க, ஸ்ரவணம் அப்படின்னு சொல்ற சொல்லிக் கொடுக்கணும். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா பிரபுபாதர் இங்க வந்து ஹரே கிருஷ்ண மந்திரத்தை முழுமையா சொல்றார் இந்த இந்த பொருள் இல்லை. ஏன் அப்படின்னா பிரபுபாதா சொல்வாரு, நாம் மக்கள் அனைவருக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்கணும், கிருஷ்ணரை பற்றி கேட்பதற்கு ஒரு சான்ஸ் ஆக கொடுக்கணும்னு சொல்லி சொல்றோம். அதுதான் நாம செஞ்சு கொடுக்கணும். நம்முடைய பக்தர்களுடைய வேலை என்ன அப்படின்னா பொதுமக்களுக்கு கிருஷ்ணரை பற்றி கேட்பதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த வாய்ப்பு அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பக்தியை பெற்றுக் கொடுத்துரும். அதனாலதான் நம்ம என்ன பண்றோம், நாம் யாரை பார்த்தாலும் ஹரே கிருஷ்ணான்னு சொல்லி சொல்றோம். போனை எடுத்தா ஹரே கிருஷ்ணான்னு சொல்லி சொல்றோம். நாம் ரோட்ல நடந்து போது கிருஷ்ணருடைய பாட்டு பாடிக்கிட்டே ஹரே கிருஷ்ண மந்திரம் கீர்த்தனை பண்ணிக்கிட்டே போறோம். நெத்தியில திலகம் வச்சுட்டு போறோம், கழுத்துல துளசி மாலை போட்டு போறோம். எங்கெல்லாம் போங்க, எங்கேயாவது பெரிய கூட்டம் வந்துச்சுன்னா புஸ்தக விநியோகம் பண்றோம், பெரிய பெரிய திருவிழாக்களை ஏற்பாடு பண்றோம். இதெல்லாம் காரணம் என்னது? மக்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம். என்ன வாய்ப்பு கொடுக்குறோம்? மக்களுக்கு கிருஷ்ணரை பற்றி கேட்பதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம். ஒரு வாய்ப்பு கொடுத்தா போதும் அவங்களுக்கு. நல்ல ஆத்மாக்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுத்தா போதும், மக்கள் பிடிச்சிப்பாங்க அவங்க. ஆஹ் இதுதான் வந்து சைத்தன்ய மகாபிரபு சொன்னாரு, நித்திய சித்த கிருஷ்ண பிரேம சாத்திய ககுநோய் ஸ்ரவணாதி சுத்த சித்த கரையோதாய். இந்த கிருஷ்ண பக்தி அப்படிங்கிறது ஆத்மாக்களுடைய இயற்கையான நிலை, எல்லாருடைய இதயத்திலையும் தங்கி உறங்கிய நிலையில தங்கிட்டு இருக்கு இந்த ஜட உலகத்துல. நாம என்ன பண்ணுவோம், ஸ்ரவணாதி சுத்த சித்தே அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸ்ரவணாதி, நாம் அவங்களுக்கு ஸ்ரவணம் அப்படிங்கிற ஒரு வழிமுறையை ஏற்படுத்திட்டோம் அப்படின்னா, ஸ்ரவணம்னா என்னது? கீர்த்தனம். நாம என்ன பண்றோம், ரோட்ல பாடிக்கிட்டு போறோம், அவங்க கேட்பாங்க. அவங்கள பார்க்கும்போது ஹரே கிருஷ்ணான்னு சொல்லி சொல்றது, அவங்களுக்கு பிரசாதம் கொடுக்கறது, அவங்களுக்கு புஸ்தக விநியோகம் பண்றது, திருவிழாக்களை ஏற்பாடு பண்றது, அவங்களை கூட்டிட்டு வந்து கிருஷ்ண தரிசனம் பண்ண வைக்கிறது, கிருஷ்ணனுக்கு ஏதாவது ஒரு சேவை பண்ண வைக்கிறது. இப்படி நாம என்ன பண்றோம் அப்படின்னா பொதுமக்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும் பக்தி செய்வதற்கு. அந்த வாய்ப்புன்றது ஸ்ரவணம் தான். இந்த ஸ்ரவணத்தை நம்ம ஏற்படுத்தி கொடுத்துட்டோம் அப்படின்னா உண்மையான நல்ல ஆத்மாக்கள் டக்கு டக்குன்னு இதை பிடிச்சிட்டு பக்தியில முன்னேறி முன்னேற ஆரம்பிச்சிருவாங்க. அதனால பக்தர்கள் நம்முடைய மிக முக்கியமான கடமை, நாம் மக்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், ஸ்ரவணத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், அவங்களுக்கு பக்தியை விழித்தலை செய்வதற்கு வந்து நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அதுதான் இங்க சொல்றாரு, ஸ்ரவணம் அப்படின்ற ஒரு வழிமுறை இருந்தா போதும், இந்த ஒரு வழிமுறையானது நமக்கு பெரிய மாற்றங்களை பெற்றுக் கொடுக்கும், கிருஷ்ணரை பெற்றுக் கொடுக்கும், மற்றவங்களையும் ஸ்ரவணம் செய்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. நம்ம அதனால நிறைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப கிருஷ்ண ஜெயந்தி வருது. ஸோ கிருஷ்ண ஜென்மாஷ்டமிக்கு இங்க மதுரையில பெரிய அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு லட்சம் மக்களை நாம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுல புதுசா ஏதாவது யோசிக்கணும் அப்படின்றதுனாலதான் இந்த முறை மதுரையில ஏழு கோயில்களை கொண்டு வரோம். ஏழு கோயில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றோம், ரீக்ரியேட் பண்றோம். அதாவது நம்முடைய பத்ரி நாராயணன், அதுக்கப்புறம் துவாரகா கிருஷ்ணர், அயோத்தியா ராமர், உடுப்பி கிருஷ்ணர், பந்தர்பூர்ல இருக்கக்கூடிய விட்டல் ருக்மிணி, இதுக்கு மேல குருவாயூரப்பர், அதுக்கப்புறம் பிருந்தாவனம் கிருஷ்ண பலராமர். இந்த ஏழு கோயிலையும் அப்படியே கொண்டு வர போறோம். அந்த விக்கிரகங்களையும் கொண்டு வரோம். பெரிய பெரிய விக்கிரகங்கள். நீங்க அஹ், குருவாயூருக்கு போனாலும் கூட இந்த அளவுக்கு விக்கிரகம் பெருசா பார்க்க முடியாது. குருவாயூரப்பன் நாலு அடிக்கு இருப்பார், ரொம்ப அழகா விக்கிரகம் இருக்கும். இதெல்லாம் கோயில் செட்டப்ல பண்ண போறோம். இதை அவங்க வந்து என்ன பண்ணலாம், கிருஷ்ணரை பார்க்கலாம், கிருஷ்ணரை பத்தி கேட்கலாம். இப்படி ஒரு வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொடுத்தோம் அப்படின்னா இதுல இருந்து நிறைய பேர் பக்திக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல பதினேழாம் தேதி ஸ்ரீல பிரபுபாதாவுடைய தோன்றிய நாள் அன்னைக்கு முதல் முறையா மதுரையில ட்ரோன் ஷோ ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பிரபுபாதாவுடைய பெருமையை தெரிவிக்கணும், மக்களுக்கு எல்லாருக்கும் தெரிவிக்கணும். பிரபுபாதர் எவ்வளவு பெரிய ஆச்சாரியர், அவருடைய கருணையினாலே இன்னைக்கு எத்தனை லட்சக்கணக்கான பேர் கிருஷ்ண பக்திக்கு வந்துட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. அதனால பதினேழாம் தேதி இரவு எட்டுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இந்த ட்ரோன் ஷோ ஏற்பாடு பண்ணிருக்கோம். இது வரைக்கும் யாரும் பண்ணது கிடையாது மதுரையில இந்த ட்ரோன் ஷோ ஏற்பாடு. இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னா, ஏதாவது ஒரு புதுசா விஷயங்களை செஞ்சுட்டே இருக்கணும். பக்தியை வளர்க்கக்கூடிய விஷயங்கள் நம்ம நிறைய பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதனால யாராவது மதுரை இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த janmashtami அன்னைக்கு மதுரைக்கு வந்துருங்க. சேவை பண்றதுக்கு நிறைய சேவைகளா இருக்கு. மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, இந்த janmashtami விஷயங்களை பத்தி மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ம- பதினஞ்சு பதினாறு பதினேழு ஆகஸ்ட் பதினஞ்சு பதினாறு பதினேழு மூணு நாளுமே திருவிழா இருக்கும். பதினாறாம் தேதி முழு நாள் பிரசாத விநியோகம் இருக்கும். பெரிய விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம முன்னூறுக்கும் மேல வந்து இசை இசை பள்ளியிலிருந்து வரக்கூடிய மாணவர்களுடைய பரதம், அஹ், கர்நாடக சங்கீதம், இசை இசை நிகழ்ச்சியா நடைபெறும். ஒரு பெரிய டிராமா ஒண்ணு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பிரெஞ்சு ட்ரெஸ் காம்படிஷன் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் குழந்தைகளுக்கு. இப்படி நிறைய ப்ரோக்ராம்ஸ் அரேஞ்ச் பண்ணிருக்கோம். இதற்கு ஒரே ஒரு காரணம் தான், மக்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும், கிருஷ்ணனை பத்தி கேட்பதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும். அதுல இருந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, பக்தியை பிடித்துக் கொள்வதற்கு நிறைய காரணங்கள், நிறைய வாய்ப்புகள்.